Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற மெயின் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு. அதனால் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா டாக்டர்கிட்ட போய் ப காட்டுவோம். இன்ஸ்டண்ட்டாக அவங்க மருந்து கொடுப்பாங்க, உடனே சரியாகும். பட் திரும்ப வந்து நமக்கு அந்த மூட்டு வலி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் லைஃப் லாங் வந்து நம்ம மாத்திரையெல்லாம் போட்டுகிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக போட முடியாது. ஸோ இந்த ப்ராப்ளம்க்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. பாலை விட அதிகமான கால்சியம் சத்து நிறைந்த இந்த மக்கனா விதைகள், அதாவது தாமரை விதைகளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி பாலில் சேர்த்து டெய்லியும் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆயுசுக்கும் நமக்கு கால்சியம் குறைபாடு வராது, விட்டமின்ஸ் பிரச்சனை இருக்காது, ஊட்டச்சத்து நிறைய உடம்புல இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வராது, கேன்சர் செல்களை வந்து அழிக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து இதனால் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து இந்த பவுட்ரு பண்ணி வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டெய்லி வந்து பால்லையோ இல்லை எதுலேயோ நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல நிறைய சத்துக்கள் கிடைக்கும். அதுக்கு நூறு கிராம் மக்கானா விதைகளை இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பத்து நிமிஷம் வந்து மக்கானா விதைகள் நல்லா வந்து ஷ நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூடவே வந்து எக்ஸ்ட்ரா இந்த விதைகள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து பூசணிக்காய் விதை, ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளரி விதை, மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் வந்து ஆளி விதை. இதை நாளையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு என்ன விதைகள் இதில் ஆட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. Because seeds வந்து சீக்கிரம் வறுத்து எடுத்துடலாம். அதனால் இதை நான் தனியாக நான் வறுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து ஐம்பது கிராம் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு இருபது கிராம் வந்து பிஸ்தா ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம அதோடு சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மக்கானா சீட்ஸை வந்து தனியாக அரைச்சிக்கிறேன். Because அது நல்லா பட்டா அரைஞ்சிரும். சீட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து கொர கொரன்னு தான் அரையும் இல்லையா, அதனால் இதை ஃபஸ்ட்டு நான் தனியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இதை அரைச்சிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம தனியாக அரைக்கலாம். Because இது கொஞ்சம் கொர கொரன்னு அரையுங்கிறதுனால இதை நிறைய நேரம் நம்ம நல்லா அரைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பட்டா அரைச்சிக்கோங்க. ஸோ அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ரெண்டையுமே. இது வந்து ஒன் மந்த், டூ மந்த்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட கெட்டு போகாது. Because நம்ம நல்லா வறுத்துட்டு அரைச்சி வைக்கிறோம். ஒரு க்ளோஸ்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது கெட்டு போகாது. இதை வந்து நான் என்னோடய ஒன்றரை வயசு குழந்தைக்கு தான் கொடுக்க போகிறேன். அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து ஒரு பாயசம் பண்ணியிருக்கேன். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் பாயாசம். அதில் வந்து இதில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து டெய்லியும் வந்து ஒரு டம்ளர் பாலில் இதை ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நைட்டு இல்லைனா காலையில் வந்து குடிச்சிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதில் நிறையவே கால்சியம் சத்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு இப்போதுலேருந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கால்சியம் சத்து நிறையவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.